வணக்கம் புதிய உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தமிழ் படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக படிச்சுட்டே வாங்க, சரியா? இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணுங்கள். சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், பூத்தொடுத்தல் என்ற கவிதையை இயற்றியவர் யார்னா கவிஞர் உமா மகேஸ்வரி. பூ அப்படின்னாலே பெண்ணு, அப்போது கவிஞர் உமா மகேஸ்வரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கவிஞர் உமா மகேஸ்வரி எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்கன்னா மதுரையை சேர்ந்தவங்க. மதுரையை ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுரை மல்லி, மல்லி வந்து பூ, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த பூவை தொடுப்பது எப்படி என்று ஆரம்பிக்கும் கவிதையை இயற்றியவர் உமா மகேஸ்வரி. உமா மகேஸ்வரி தற்போது எங்கு வசித்து வருகிறார் அப்படின்னா தேனி ஆண்டிப்பட்டியில் வசிச்சுட்டு வராங்க. அடுத்து நட்சத்திரங்கள் நடுவே என்ற கவிதையை எழுதியவங்களும் உமா மகேஸ்வரி. அடுத்து வெறும் பொழுது, இது எவருடைய கவிதை அப்படின்னா உமா மகேஸ்வரி. நட்சத்திரங்களின் நடுவே வெறும் பொழுது, அதாவது இதெல்லாம் காலத்தை குறிக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். நட்சத்திரம் அதுவும் வந்து ஒரு வெளிச்சத்தை குறிக்கும், வெறும் பொழுது, சரியா? இது எல்லாமே வந்து உமா மகேஸ்வரி எழுதியிருக்காங்க. கற்பாவை என்பது எவர் இயற்றிய கவிதை தொகுனா பாவைனா பெண்ணு, அவ உமா மகேஸ்வரி. அடுத்து முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழை இயற்றியவர் யாருன்னா குமரகுருபரர், இது உங்களுக்கு தெரியும். அடுத்து பிள்ளைக்குரிய பருவங்கள் மொத்தம் 10 பருவங்கள். ஆண் மற்றும் பெண் பிள்ளைக்கு பொதுவான பருவங்கள் எத்தனைனா ரெண்டு பேருக்குமே காமனான பருவங்கள் 7. பெண் பிள்ளைக்கும் ஆண் பிள்ளைக்குமே காமனான பருவங்கள் 7. அம்மானே என்பது எவருக்குரிய பருவம் அப்படின்னா அம்மா வருது, அப்போ பெண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, பெண் பிள்ளை. சிற்றில் சிறுதேர் எவருக்குரிய பருவம் அப்படின்னா ஆண் பிள்ளை. சிற்றில் சின்ன சின்ன வீடு கட்டுறது, தேர் செஞ்சு விளாட்றது, இதெல்லாம் வந்து ஆண் பிள்ளைகள். அடுத்து குழந்தையுடன் கொஞ்சி மகிழும் ஒரு ஓவியம் எங்கு உள்ளது அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியம், சிதம்பரத்தில் தான் இருக்குது. அடுத்து தாயும் சேயும் உள்ள ஒரு ஓவியம், அந்த குழந்தையுடன் கொஞ்சி மகிழும் ஓவியம் வந்து எந்த நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னா 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. அடுத்து பண்டி என்பதன் பொருள் என்னென்னா வயிறு. அசும்பிய அப்படின்னா ஒளி வீசிய. முச்சி என்பதன் பொருள் என்னென்னா தலை உச்சி. முச்சி உச்சி, தலை உச்சி கொண்டை. செங்கீரை எத்தனையாவது பருவம் அப்படின்னா இரண்டாவது பருவம். செங்கீரை கீரை ஞாபகம் வச்சுக்கோங்க, 2 கட்டு கீரை வாங்கினேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. செங்கீரை எத்தனையாவது பருவம்? இரண்டாவது பருவம். அடுத்து குமரகுருபரர் எவரை குழந்தையாக பாவித்து பாடுறார் அப்படின்னா குமரகுருபரர் வந்து முருகனை தான் வந்து குழந்தையாக பாவித்து பாடுவார். அடுத்து குமரகுருபரர் எங்கு எழுந்தருளி உள்ள முருகனை குழந்தையாக பாவித்து பாடியுள்ளார் அப்படின்னா வைத்தியநாதபுரம், ரொம்ப முக்கியம். அடுத்து செங்கீரை பருவம் எத்தனையாவது மாதங்களில் நிகழ்வது அப்படின்னா 5-6 மாதங்களில் நிகழ்வது செங்கீரை பருவம். அடுத்து பாருங்கள், கிங்கினி என்பது எங்கு அணிவது அப்படின்னா காலில், அதாவது கொலுசு தான் கிங்கினி, காப்பு, சரியா? அடுத்து சூழி என்பது இந்த நெத்தி சுட்டின்னு சொல்லுவோம்ல, சூழி என்பது எங்கன்னா தலையில் அணிவது. அடுத்து குழை என்பது காதில் தோடு போடுவோம்ல, குழைனா அந்த குண்டலம் மாதிரி போடுறது, அது காதில் அணிவது. தமிழில் உள்ள சிற்றிலக்கியங்களின் எண்ணிக்கைனா 96 வகை சிற்றிலக்கியங்கள் இருக்குது. பிள்ளைத்தமிழ் எந்த சிற்றிலக்கியங்கள் அமைஞ்சிருக்குன்னா இந்த சிற்றிலக்கியத்தில் தான் அமைஞ்சிருக்கு, சரியா? அடுத்து பிள்ளை தமிழில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனைன்னா 100. ஏன்னா 10 பத்தாக பிரிச்சிருக்காங்க, அப்போ 10 × 10 100.
ஒவ்வொரு பருவத்திலும் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 10. பிள்ளைத்தமிழ் எத்தனை வகையாக பிரிக்கலாம்னா 2, ஆண்பால் பெண்பால். அடுத்து குமரகுருபரர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னா 17ஆம் நூற்றாண்டு. தமிழ் வடமொழி மற்றும் எந்த மொழிகளில் வல்லமை பெற்றிருக்கார் குமரகுருபர்னா இந்துஸ்தானி மொழியும் அவருக்கு தெரியும். கந்தர் கலிவெண்பாவை இயற்றியவர் யாருன்னா குமரகுருபரர். கந்தர்னா முருகர், முருகரை பற்றி இவர் பாடியிருக்காரு. என்ன கந்தர் கலிவெண்பா குமரகுருபரர். அடுத்து சகலகலா வல்லி மாலை, முருகன் வள்ளி அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுவும் குமரகுருபரர். அடுத்து மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மீனாட்சி, அதுவும் குமரகுருபரர். நீதிநெறி விளக்கம், நீதி சொல்ல போகிறார் இவர். சரியா? அப்போ குமரகுருபரர். மதுரை கலம்பகம் மற்றும் திருவாரூர் மும்மணி கோவை போன்ற நூல்கள் குமரகுருபரால் இயற்றப்பட்டவை. ஆமாம், மேலே உள்ள எல்லா நூல்களையும் பார்த்து வச்சுக்கோங்க. சரி, மதுரையில் நடக்குது, மதுரை மீனாட்சியை ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுரை கலம்பகம், திருவாரூர் மும்மணி கோவை, இதெல்லாம் வந்து யார் எழுதுனதுன்னா குமரகுருபரர். அடுத்து குழந்தையின் முதல் பருவம் எது அப்படின்னா காப்பு. ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கிறணும் அவங்கள, அதுதான் முதல் பருவம் காப்பு. அடுத்து குழந்தையின் ஏழாவது பருவம் எதுனா அம்புலி. ஏழாவது பருவம் அம்புலி. ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் இடையே வேறுபடும் பருவங்கள் 3. 7 பருவங்கள் பொதுவாக இருக்கும், 3 மட்டும்தான் வேறுபடும். அடுத்து சப்பானி எத்தனையாவது பருவம் அப்படின்னா 4வது பருவம். சரி, சப்புன்னு 4 6 அரைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாய்ச்சல் என்ற கதையை எழுதியவர் யாருன்னா சா. கந்தசாமி. பாய்ச்சல் என்ற சிறுகதை எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளதுன்னா தக்கையின் மீது 4 கண்கள் என்ற சிறுகதை தொகுப்பில் தான் இந்த கதை வந்து இருக்குது. அடுத்து சா. கந்தசாமி எங்கு பிறந்தார் அப்படின்னா நாகப்பட்டினம். சா. கந்தசாமி எந்த புதினத்தால் எழுத்துலகில் புகழ் பெற்றவர் அப்படின்னா எது எழுதுனதுனால இவர் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டான்னா சாயாவனம். எந்த புதினத்துக்காக வந்து கந்தசாமி சாகித்ய அகாதமி விருது வாங்கினார்னா விசாரணை கமிஷன். எழுத்துலகில் புகழ்பெற்றது வந்து சாயாவனம், சாகித்ய அகாதமி வந்து விசாரணை கமிஷன், குழப்பிடக்கூடாது. அடுத்து எந்த குறும்படத்திற்கு அனைத்துலக விருது, ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்காரு, அதில் அனைத்துலக விருதை கந்தசாமி வாங்கியிருக்காரு. என்ன அப்படின்னா சுடுமண் சிலைகள், சின்ன சின்ன சிலைகள், சுடுமண் சிலைகள், குறும்படம் சின்ன சின்ன சிலைகள், அப்போ சுடுமண் சிலைகள். தொலைந்து போனவர்கள் என்ற புதினம் யாரால் எழுதப்பட்டதுன்னா சா. கந்தசாமி. அடுத்து சூரிய வம்சம் என்ற புதினத்தை எழுதியவர், சூரிய வம்சம் வந்து ஒரு புதினம், தொலைந்து போனவர்களும் புதினம், சா. கந்தசாமி. அடுத்து தொண்டி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளதுன்னா ராமநாதபுரம். கம்பராமாயணத்தை இயற்றியவர் யார்? கம்பர். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் யார்னா பாரதியார். கம்பர் பாலகாண்டத்தில் ஆற்றுப்படலத்தில் குறிப்பிடும் ஆறு பேர் என்ன அப்படின்னா அந்த ஆற்றோட பேர் வந்து சரயு ஆறு. அடுத்து ஆற்றுப்படலம் எந்த காண்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா பாலகாண்டம்.
ஆறு பால் மாதிரி பாலாறாக ஓடுது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கண்களை விழித்து பார்ப்பது போல் தோன்றும் மலர்கள் எந்த மலர்கள்னா குவளை மலர்கள். குவளை மலர்கள் வந்து பார்க்குறதுக்கு கண்ணை முழிச்சு பார்க்குற மாதிரியே இருக்கும். அந்த லெசன் படித்தா தெரியும் உங்களுக்கு, புக்கில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து எந்த நாட்டில் வறுமை இல்லாததால் கொடைக்கு இடமில்லை அப்படின்னா கோசல நாடு. அங்கே வந்து வறுமையே இல்லையா, அதனால் வந்து இவங்க கொடை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கங்கை படலம் எந்த காண்டத்தில் உள்ளதுன்னா அயோத்திய காண்டம். கங்கை படலம் வந்து அயோத்திய காண்டம். அடுத்து கம்பர் ராமாயண மேனியை வர்ணிக்க பயன்படுத்திய சொற்கள் வந்து கம்பர் ராமனோட மேனியை வர்ணிக்க என்னெல்லாம் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காருன்னா கார் மேகம், மை, பச்சை நிற மரகதம், நீலக்கடல் அந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறாரு. அடுத்து சொல்ல இயலவில்லை என்பதை குறிக்க எந்த சொல்லை கொண்டு பயன்படுத்தி இருக்காரு அப்படின்னா அந்த சோகத்தை குறிக்கிறது வந்து ஐயோ அப்படின்ற அந்த வேர்டை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு கம்பர். அடுத்து பொருள் புரியாவிடினும் மகிழ்ச்சியை ஊட்டக்கூடியது எந்த இன்பம் அப்படின்னா புரியாட்டா கூட அந்த ஹாப்பி கொடுக்குமா. அப்போது அது வந்து எந்த இன்பம்னா சந்த இன்பம். ஓசை தரும் இன்பம் உவமையிலா இன்பமடா என்று கூறியவர் யாருன்னா பாரதியார். ஓசை தரும் இன்பம் உவமையிலா இன்பமடா என்று கூறியவர் யார்? பாரதியார். கும்பகர்ணன் வதைப்படலம் எந்த காண்டத்தில் அமைந்துள்ளதுன்னா யுத்த காண்டம். கும்பகர்ணன் வந்து தூங்கிக்கிட்டே இருப்பார் 6 மாதம். அப்போ வந்து அவரை வந்து எழுப்ப முடியாது, பெரிய யுத்தம் நடக்கணும் எழுப்புறதுக்கு. அப்போ அது வந்து யுத்த காண்டம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உலக்கையால் இடிக்கும் ஒத்த ஓசையில் அமைந்த எது கும்பகர்ணனை எழுப்பும் காட்சியை கண்முன் நிறுத்துகிறது அப்படின்னா அந்த சந்த ஓசை. சந்த ஓசைனா புரியாட்டாலும் அது நமக்கு இன்பத்தை கொடுக்கும். சரியா? உலக்கையால் இடிக்கும் ஒத்த ஓசையில் அமைந்த எது கும்பகர்ணனை வந்து எழுப்புறாங்க, அந்த ஓசை வந்து என்ன ஓசைனா சந்த ஓசை. அடுத்து ராம அவதாரம் என்று பெயரிட்டவர் யாருன்னா கம்பர். ஃபஸ்ட்டு கம்பர் வந்து அதுக்கு ராம அவதாரம் தான் பெயரிட்டிருப்பார். அடுத்து கம்பராமாயணம் எத்தனை காண்டங்களை கொண்டதுன்னா 6 காண்டங்களை கொண்டது. கம்பராமாயணம் பாடல்கள் எந்த நயம் மிக்கவை அப்படின்னா சந்த நயம் மிக்கவை. அடுத்து கல்வியில் பெரியவர் யார்? கம்பர். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும், சரியா தவறா? ஆமாம், கம்பன் வீட்டு கட்டுத்தறி கூட கவி பாடுமா, அந்த அளவுக்கு அவர் கவிதை எழுதுவார். அடுத்து கம்பரின் ஊர் எதுனா திருவழுந்தூர். கம்பர் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னா சோழ நாடு. அடுத்து கம்பரை ஆதரித்த வள்ளல் யாருன்னா சடையப்ப வள்ளல். அவர் தான் வந்து கம்பரை ஆதரித்த வள்ளல். அடுத்து சரஸ்வதி அந்தாதி, சடகோப அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏர் எழுவது, சிலை எழுவது முதலிய நூல்களை இயற்றியவர் கம்பர். அடுத்து விருத்தம் என்னும் ஒன்பாவுக்கு உயர் டேஷ் யார் அப்படின்னா அதுவும் கம்பர் தான். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு என்னென்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் நான் வந்து எப்போல்லாம் படிக்கிறேனோ அப்போ உங்களுக்கு வந்து வீடியோ வரும். சரியா? வெற்றிக்கனியை பறிச்சிருங்க. Thank you.